गोखले अंकल खेल रहे हैं फ्री में, राधा मौसी खेल रही है फ्री में, तुम्हारे दोस्त भी खेल रहे हैं फ्री में, पूरा इंडिया खेल रहा है फ्री में। तुम कब खेलोगे? अब रमी।
இப்போ இங்கே பார்த்தீங்களா, இது ஏன் ஒன்று சும்மா இருக்கணும்னு டேய் உனக்கு உனக்கு எப்பவும் சம்பவம்னா எனக்கு ஏதோ நடக்குதே தெரியல. Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பஸ் ஓட்டு போகிற பார்த்தீங்கன்னா, சும்மா இது பழைய பஸ்ஸுன்னு நம்ம புது பஸ்ஸு நம்ம ஓட்ட போகிறோம். இங்கே வந்து இங்கே போகிற பஸ் வந்து காரைக்கால் டு புதுச்சேரி போகிற பஸ் தான். ஸோ பார்க்கறதுக்கு வேறு லெவல் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பு நான் பண்ணிட்டேன். ஹார்ன் அடிச்சுட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா ஹார்ன் கேட்குது, கேட்போமோ பார்ப்போம். ஆ எல்லாம் கேட்குது. சரி போமா போய். ஏ திருப்பி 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 அவசரப்படாது, இரு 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 போய்க்க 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 மராக்க மராக்க இரு இரு. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வேகமாக ஓட்டிகிட்டே இருக்கேன். பார்த்தீங்கன்னா பஸ்ஸு என்ன டிராஃபிக்காக இருக்குது. என்ன என்னாச்சுண்ணே, என்ன டிராஃபிக் ரொம்ப ஆயிட்டாங்க. இருங்க இறங்கி நான் பார்ப்போம். முதல்ல இங்கேருந்து இவன் என்ன, ஏய் என்னடா நீ என்னடா ஆக்சிடென்ட்டு இப்படிலாம் பண்ணுறீங்கடா? ஏண்டா ஒழுங்கா பார்த்து ஓட்டிட்டு வர மாட்டீங்களா? சரி இப்பயும் வந்துட்டோம். சரி கிளம்புவோம். எப்படி போகிறது தெரியலையே. சரி ரிவர்ஸில் போயிடலாம். ரிவர்ஸில் போயிட்டு சிச்சி அப்படி நேராக போயிட்டு நம்ம லெஃப்ட் எடுத்துட்டு இப்போ நேராக நம்ம சம்பவம்லாம் நம்ம பார்த்துட்டு அவங்களாம் ஏறிட்டு சென்னை பஸ் ஸ்டாப்பு, அங்கேருந்து நேராக சென்னை பஸ் ஸ்டாப் போய்க்கு போயிட்டு ஒன்றை பண்ணிட்டு அப்புறம் வீடு தான். என்ன ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒரு பஸ்ஸே காணும். அது ஏன் பஸ்ஸு ஸ்பீடாக போகுதுன்னு அந்த ரோடு தாங்க. உள்ள வர பார்த்தீங்கன்னா பெரிய புலி ரொம்ப நேரமாக ஆயிடுச்சு. யார் பண்ணாமல் இருக்காரு, என்னாச்சு?
வண்டிங்கெல்லாம் சீக்கிரம் கீழே வந்துட்டு இருக்கு. ஏ ஏ ஏ ஐயோ, என்னடி? இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கம் ரைட்டு திருப்போம். என்னங்க ரோடு காணோம், ரோடு மட்டும்தான் இருக்குது, மற்றது எல்லாமே காணோம். சரி, அவங்க இப்பயே போயிட்டு போகிறாங்க, நம்மளே போய் ஓட்டிட்டான். ஏய், கொஞ்சம் மெதுவாக போங்கடா, என்னடா இப்படி பண்ணுறீங்க? டே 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 டேய், போ போ போ, நிற்காத நிற்காத. ஐயோ, வண்டி வருதுங்க. நைட்டு நேரத்தில் பஸ்ஸு ஓட்டிட்டு நம்ம தொந்தரவு பண்ணாது. பார்த்தீங்கன்னா இரவு வண்டி வேகமாக ஓட்டினுச்சு. ஆ ஆ வருது வருது வருது. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன், நான் சொன்ன வந்துட்டேன். என்ன ஆச்சு? போ போ போ, நிற்கிறது நிற்கிறது. ஐயையோ, ஏண்டா இப்படியாடா வந்து நிற்ப? ஐயையோ, ஏய் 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 ஏய், இப்போ ஏய் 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 ஏய், மேலே போ மேலே போ மேலே போ, நிற்காத நிற்காத, ஓடிடு ஓடிடு ஓடிடு. நீ ஓடிட்டானா நான் செருப்பாலே அடிச்சிடுவேன். ஓடு ஓடு ஓடு. இன்னும் போக மாட்டேங்குது. ஆ போயிட்டுங்க போயிட்டுங்க. இதான் அந்த ஒரு டிராஃபிக், இது ஒரு டிராஃபிக்கா? சும்மா டிராஃபிக் வந்ததுக்கு மேலே போச்சாடா? அதே டிராஃபிக் தான், இன்னும் கிளியர் ஆகலையா? பார்த்தீங்கன்னா சென்னை பஸ் ஸ்டாப் அங்கே தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் Chennai bus stop ah ah bus stop. Okay guys, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். ஸோ சென்னை பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இந்த வீடு இருக்குது. இப்போ நான் வீட்டுக்கு போக போகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிட்டா வீடியோக்கு லைக்கை போட்டு மறக்காம லைட்டு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி உங்களுக்கு வேலையோட காலையில் உங்களுக்கு வந்து பஸ்ஸு நான் காட்டுறேன். So tata, bye bye.